தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. ரூபா தேவி வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது என்ற எவர் கிரீன் ஹிட் பாடலின் ஒரு தலை ராகம் திரைப்புகழ் நாயகி சுபத்ராவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் ரசிகர்களின் மனதில் பசுமரத்தில் அடித்த ஆணியைப் போல் பதிந்து விட்டவர். மிகுந்த அமைதி தவழும் நீள்வட்ட வடிவ முகத்தில் மீனை போன்ற கவர்ந்திழுக்கும் காந்த விழிகளையும் வசீகரமான சிரிப்பழகையும் தன்னகத்தே உடையவர். தெலுகு தாய்மொழியாயினும் தமிழ், தெலுகு, மலையாளம் மற்றும் கன்னடம் என பன்மொழி திரைப்படங்களில் தனது தேர்ந்த நடிப்பால் முத்திரை பதித்து ரசிகர்களின் பேரபிமானத்தை நன்கு பெற்றவர். பிரபல பழம்பெரும் திரைக்கலைஞர்களின் பாசமகள், முன்னணி ஒளிப்பதிவாளர் மற்றும் இயக்குனரின் காதல் மனைவி, தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடி இன குழந்தைகளின் கல்வி வளர்ச்சிக்காக பாடுபடும் கல்வி புரட்சியாளர், எண்ணற்ற விருதுகளின் சொந்தக்காரர். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை தன்னகத்தே கொண்டவரான ரூபா தேவி அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், குடும்ப பின்னணி யாது, கலைத்துறையில் எப்படி கால் பதித்தார், நடித்த மனம் கவர் திரைப்படங்கள் யாவை, திரைத்துறையை விட்டு ஏன் விலகினார், யாரை மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அடுக்கடுக்கான தொடர் கேள்விகளுக்கு விடை காணும் அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு மிகு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஏழாம் தேதியன்று தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் ஆந்திராவின் ஹைதராபாத்தில் கல்யாணம் ரகு ராமையா மற்றும் அத்வானி லக்ஷ்மி தேவி எனும் காதல் தம்பதியருக்கு பிறந்த செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக எவர் கிரீன் நாயகி ரூபா தேவி எனும் இயற்பெயருடைய ரூபா ஆவார். ரூபாவின் தந்தை கல்யாணம் ரகுராமையா வானவர் தெலுகு நாடக மற்றும் திரை உலகின் பிரபல குணச்சித்திர கலைஞரும் ஆவார். சங்கீத நாடக அகாடமி விருது மற்றும் பத்மஸ்ரீ விருதுகளால் கௌரவிக்கப்பட்டவர் மட்டுமின்றி Andhra super star N T Ramarao அவர்களுக்கு முன்னரே கிருஷ்ணர், ராமர் மற்றும் சிவபெருமான் உள்ளிட்ட ஆன்மீக இறை உருவங்களை தனது நடிப்பால் பிரதிபலித்த பெரும் சிறப்புக்குரியவரும் ஆவார்.
தந்தையைப் போலவே தாயார் அத்வானி லட்சுமி தேவியானவர் கர்நாடக மாநிலத்தை பூர்வீகமாக உடையவர் மட்டுமின்றி கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமாருடன் தசாவதாரா, பக்த விஜயா மற்றும் ஸ்ரீ ராம ஆஞ்சநேய யுத்தா உள்ளிட்ட தொடர் திரைப்படங்களில் நடித்தவர் என்பதோடு எண்ணற்ற விருதுகளையும் வென்றவராவார். இப்பேற்பட்ட கலை பின்புலம் உடையவர்களை தனது பெற்றோராக கொண்ட ரூபா தேவி மட்டும் சளைத்தவராயென்ன? இயற்கையிலேயே அவருள்ளும் கலை ஞானம் நன்கு வெளிப்பட்டது என்றே கூற வேண்டும். இதனை ஊக்குவிக்கும் வகையில் தாயாரின் அனுமதியுடன் ஐந்து வயதில் சிறந்த நாட்டிய குருமார்களிடம் பாரம்பரிய நடனங்களை முறைப்படி கற்க ஆரம்பித்தவர் தான் பிறந்த சொந்த ஊரிலேயே இனிதே தொடர்ந்தார். இவ்வாறு கலையுடன் கல்வியையும் இரண்டர கலந்து வளர ஆரம்பித்தவரின் நாட்டியமானது அவர் கற்ற பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெற தவறியதே இல்லை எனலாம். இவ்வாறு கலைத்திறன் மற்றும் வசீகர அழகுடன் மிளிர்ந்து வந்த ரூபாதேவி அவர்களை தெலுங்கு திரை உலகம் தன் பக்கம் வரவேற்கத்தான் செய்தது. இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டில் ஏரங்கி சர்மா இயக்கத்தில் ஜி வி நாராயண ராவ் நடிப்பில் வெளியான நாளகா எந்தரு என்ற திரைப்படத்தின் மூலம் தெலுங்கு திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமானார் ரூபா தேவி அவர்கள். ஆந்திர மாநில அரசின் ஏழு நந்தி விருதுகளை வென்ற வெற்றி திரைப்படத்தின் வாயிலாக தெலுங்கு ரசிகர்களின் வரவேற்பை நன்கு பெற்ற ரூபா தேவி அவர்களை தேடி எண்ணற்ற தெலுங்கு திரைப்பட வாய்ப்புகள் அணிவகுத்துதான் நின்றன எனலாம். இதன் பேரில் பிரேம பாகா, ராதா கிருஷ்ணா உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்து வந்தவரை தன் பங்கிற்கு அழைக்காமல் விட்டுவிடுமா தமிழ் திரையுலகம்? இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதில் பிரபல மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பில் நிறுவனர் ஆர் சுந்தரம் இயக்கத்தில் ஜெய் கணேஷ், மாஸ்டர் சேகர் நடிப்பில் வெளியான காளி கோயில் கபாலி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலக ரசிகர்களுக்கு முதன் முதலில் ரூபா என்ற பெயரில் அறிமுகமானார் ரூபா தேவி அவர்கள். இந்த வேளையில்தான் கல்லூரி காதலும் வலியும் நிறைந்த கதையம்சம் கொண்ட திரைப்படத்திற்கு புதுமுகங்கள் தேவை என்ற அடிப்படையில் படக்குழுவினர் வலைவீசி தேடி வந்த நிலையில்தான் கதையின் நாயகராக சங்கர் அவர்களும் நாயகியாக ரூபாவும் ஒப்பந்தம் செய்யப்பட்டனர். இதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் மன்சூர் கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் E M Ibrahim, T Rajendar இயக்கத்தில் வெளியான ஒரு தலை ராகம் என்ற திரைப்படத்தின் கதையின் நாயகி சுபத்ரா என்ற பெயரில் அறிமுகமானார் ரூபா அவர்கள். இத்திரைப்படத்தின் வாயிலாகத்தான் ரவீந்தர், கைலாஷ்நாத் மற்றும் தியாகு உள்ளிட்டோரும் அறிமுகமானார்கள். மயிலாடுதுறை ஏவிசி கல்லூரியில் படமாக்கப்பட்ட இத்திரைப்பட கதையின்படி கல்லூரி மாணவர் ராஜா எனும் சங்கர் அவர்கள் அமைதியின் வடிவாக தோன்றிடும் சக மாணவியான சுபத்ரா எனும் ரூபாவை காதலிக்க, காதலனை பிடித்திருந்தாலும் தாயார் மற்றும் குடும்பச் சூழலால் தனது காதலை வெளிக்காட்டிக் கொள்ளாது மறுப்பை மட்டும் பிரதிபலித்து சுபத்ரா பயணிக்க, ஒரு கட்டத்தில் எதற்கும் ஒரு எல்லை உண்டு என்ற அடிப்படையில் காதலனிடம் தனது காதலை வெளிப்படுத்த சுபத்ரா ஓடிவர, அதற்குள் காதலன் ராஜா இறந்துவிட என கதைக்களம் பெரும் சோகத்துடன் முடிவுறும். டி ராஜேந்தரின் கலை உலக பிரவேசத்திற்கு பெரும் மைல்கல்லாக விளங்கிய இந்த திரைப்படம் அவருடைய இயக்கம் மற்றும் இசைக்கு உரிய அங்கீகாரத்தை தனித்துவமாக தராமல் போனதுதான் வேதனையாகும். அக்கால மாணவர்களின் ட்ரெண்ட் செட்டராக விளங்கிய இத்திரைப்படத்தில் இடம்பெற்ற அத்துணை பாடல்களும் மெகா ஹிட் என்றால் அதை மறுப்பதற்கு இல்லை. குறிப்பாக எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களின் வசீகர பின்னணியில் ஒலித்த வாசமில்லா மலரிது, வசந்தத்தை தேடுது மற்றும் இது குழந்தை பாடும் தாலாட்டு உள்ளிட்ட எவர் கிரீன் பாடல்களை யார்தான் மறக்க முடியும்? முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் என வருடத்தின் நாள் முழுவதும் தமிழகத்தின் திரையரங்குகளில் ஓடி மகத்தான வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்த ஒரு தலை ராகம் திரைப்படமானது சினிமா எக்ஸ்பிரஸ் விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்ற திரைப்படமாகும். இத்திரைப்படத்தின் மூலம் சேலையின் முந்தானை தலைப்பை பொருத்திக் கொண்டு சாந்தமிகு வடிவுடன் தோன்றி நடித்த ரூபா அவர்களை இதன் பின்னர் எந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்தாலும் அவ்வாறு தோன்றுவதையே தமிழக ரசிகர்கள் விரும்பியது மட்டுமில்லாமல் தங்கள் வீட்டு மகளாக பெற்றோர்களும் இதுபோன்ற பெண்தான் தங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமைய வேண்டும் என இளைஞர்களும் எண்ணிய காலமும் கடந்து போனதுண்டு. இத்திரைப்படத்தின் கதையால் மனதளவில் வேதனையுற்ற சிலர் வெளி நிகழ்ச்சிகளில் ரூபாவை கண்ட நிலையில் உன்னால தானே அந்த புள்ள ராஜா இறந்து போயிட்டான் என தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்த என்ன செய்வதென்றே தெரியாமல் ரூபா விக்கித்து போன சுவாரஸ்ய நிகழ்வுகளும் நடந்தேறியதுண்டு. இவ்வாறு அறிமுக திரைப்படமே வாழ்நாளில் மறக்க முடியாத சாதனை படமாக அமைய பெற்ற ரூபாவை விட்டுவிடுமா தமிழ் திரையுலகம்? இதன் பின்னர் தனது படையெடுப்பை ரூபா அவர்களை நோக்கி எடுக்கத்தான் ஆரம்பித்தது எனலாம். இதன் அடிப்படையில் சரத் பாபுவுடன் அந்தரங்கம் ஊமையானது, கனவுகள் கற்பனைகள், மீண்டும் டி ராஜேந்தரின் வசந்த அழைப்புகள், விஜயனுடன் கண்ணீர் பூக்கள், துரை இயக்கத்தில் மயில், மாதவன் இயக்கத்தில் ஆடுகள் நனைகின்றன, மீண்டும் சங்கருடன் மௌன யுத்தம், கே எஸ் மாதங்கனின் அவசரகாரி, சிவகுமாருடன் அன்று முதல் இன்று வரை, டெல்லி கணேஷுடன் எங்கம்மா மகாராணி உள்ளிட்ட தொடர் திரைப்படங்களில் நடித்து வந்த ரூபாவிற்கு சற்று மாறுபட்ட திருப்பு முனையை ஏற்படுத்திய திரைப்படம்தான் எச்சில் இரவுகள் ஆகும். நியூ வேவஸ் தயாரிப்பில் ஏ எஸ் பிரகாசம் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் யாசகம் பெறுபவர்களின் வாழ்வியலை மையப்படுத்தி வெளியான எச்சில் இரவுகள் என்ற திரைப்படத்தில் பிரதாப் போத்தனின் இணை ராஜாத்தி எனும் வலிமிகுந்த கதாபாத்திரத்தில் தோன்றி ரசிகர்களின் மனதையும் கனக்க வைத்திருப்பார் ரூபா அவர்கள். இளையராஜா மற்றும் வல்லபன் பாடலிசை கூட்டணியில் கே ஜே யேசுதாஸ், வாணி ஜெயராம் பின்னணியில் ஒலித்த பூமேல வீசும் பூங்காற்றே என்ற பாடல் அவ்வேளைய வானொலிகளில் அடிக்கடி ஒலிபரப்பப்பட்ட மனம் கவர்ந்த பாடலாகும்.
இவ்வாறு தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களில் முன்னணி நாயகியாக வலம் வந்த ரூபா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதில் வெளியான பக்கா கள்ளா என்ற திரைப்படத்தின் மூலம் கன்னட திரை உலகில் அறிமுகமானார். கல்யாண்குமார், விஷ்ணுவர்தன், ஸ்ரீநாத், அம்பரீஷ் என கன்னட திரை உலகின் முன்னணி ஹீரோக்களுடன் நடித்து சிறப்பித்த ரூபா அவர்கள் தனது தாயார் அத்வானி லட்சுமி தேவியுடன் ஸ்ரீ ராம ஆஞ்சநேயா யுத்தா என்ற திரைப்படத்தில் இணைந்து நடித்த டாக்டர் ராஜ்குமாருடன் ஹாலு ஜெனு, சமயதா கொம்பே மற்றும் யாரிவனு உள்ளிட்ட வெற்றி திரைப்படங்களில் கதையின் நாயகியாக தோன்றி நடித்துள்ளார். குறிப்பாக ஹல்லு ஜென்னு என்ற திரைப்படமானது கன்னட திரை உலகில் சுமார் இருபத்தைந்து வாரங்கள் வெற்றிகரமாக ஓடி ரூபா அவர்களை அத்திரை உலகின் முன்னணி நாயகியாக நிலைபெற வைத்தது. இத்திரைப்படம் நடிகர் திலகத்தின் தேனும் பாலும் என்ற திரைப்படத்தின் கதை தழுவலாகும். இது மட்டுமின்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் கல்யாண் குமாருடன் இணைந்து நடித்து வெளியான அவள அந்தரங்கா என்ற திரைப்படத்திற்காக கர்நாடக மாநில அரசின் சிறந்த நடிகைக்கான விருதையும் வென்றார் ரூபா அவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டில் பிரேம் நசீர், ஸ்ரீவித்யா நடிப்பில் வெளியான தீக்கடல் என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள திரை உலகில் அறிமுகமான ரூபா அவர்கள் இதனைத் தொடர்ந்து நடமாடும் சிலைகள், துணைவி உள்ளிட்ட தமிழ் திரைப்படங்களில் நடித்தும் வந்தார். கவர்ச்சி கதாபாத்திரங்களில் தோன்றாது மிக எளிமையான யதார்த்தமிக்க வேடங்களை மட்டுமே ஏற்று நடித்ததாலும் நாட்டிய திறன் மிக்கவராக இருப்பினும் அதனை பெரிதளவில் வெளிப்படுத்தாத வண்ணம் அமைதி தவழும் தோற்ற வடிவிலேயே நடித்து வந்த ரூபாவிற்கு அவ்வேளைய புதுமுக வரவுகள் மற்றும் கவர்ச்சியின் தூக்கல்கள் காரணமாக ஹீரோயின் அந்தஸ்திலிருந்து இறங்கு முகத்தை சந்திக்க வேண்டியதிருந்தது. இதனால் தனக்கு முன்னணி கதாபாத்திரங்களை வாரி வழங்கிய கன்னட திரை உலகில் தனது முழு கவனத்தை நன்கு செலுத்த ஆரம்பித்த ரூபா அவர்கள் சுமார் எட்டு வருடங்கள் கழித்து யாரும் எதிர்பாராத வண்ணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறில் ராமராஜன் நடிப்பில் வெளியான Paattukku Naan Adimai என்ற திரைப்படத்தின் வாயிலாக தமிழ் திரை உலகில் மீண்டும் கால் பதித்தார். உறவுகளுக்கு பயந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வீட்டை கட்டி வாழும் மளிகை கடைக்காரரான கஞ்சன் கதாபாத்திர நாயகர் கவுண்டமணியின் மருமகளாக, பாண்டுவின் மனைவியாக, ராமராஜனின் அக்காவாக பெரிதளவில் வசனங்களின்றி அமைதி வடிவாகவே தோன்றியிருப்பார் ரூபா அவர்கள். கவுண்டமணியின் வீட்டிற்கு வந்து வாழை இலையில் படையல் போல உணவை ராமராஜன் சாப்பிடும் வேளையில் உணவை வர்ணிக்கும் போது மகன் பாண்டு, மனைவி விஜய சந்திரிகா என ஒவ்வொருவரும் கவுண்டமணியிடம் வாங்கி கட்டிக்கொள்ளும் வேளையில் மாமனாரிடமிருந்து தப்பித்தால் போதும் என எஸ்கேப் ஆகும் ரூபாவின் காட்சிகள் அமைதி கலந்த அல்டிமேட் காமெடியாகும்.
Paattukku Naan Adimai என்ற திரைப்படமே ரூபா அவர்கள் தமிழில் இறுதியாக நடித்த திரைப்படம் என அறியப்படுகிறது. சிறந்த நடிகைக்கான நந்தி விருதுகள் மற்றும் கர்நாடக மாநில அரசின் விருதுகள் என எண்ணற்ற விருதுகளை வென்ற ரூபா அவர்கள் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் பயின்றவரும் சினிமா ஒளிப்பதிவாளரும் இயக்குனருமான மது மகான் காளி என்பவரை காதல் மணம் புரிந்து கொண்டார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக நிஷாந்த் என்ற ஒரே ஒரு செல்ல மகன் உள்ளார். இவர் வெளிநாட்டில் மெக்கானிக்கல் பொறியியல் படிப்பை வெற்றிகரமாக முடித்து பெற்றோரின் ஆசீருடன் திருமணம் புரிந்து கொண்டு தற்போது அமெரிக்காவில் தனது குடும்பத்துடன் மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து வருகிறார். இவ்வாறு திரையுலக வாழ்விலும் இல்லற வாழ்விலும் மிகச் சிறப்புடன் பயணித்து வந்த ரூபா அவர்கள் சமூகத்தின் மீது கொண்ட பெரும் அக்கறையின் காரணமாக இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ரீந்த கிருபா என்ற தொண்டு நிறுவனம் ஒன்றை ஆரம்பித்து தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடி இன குழந்தைகள் கல்வியில் நன்கு முன்னேற வேண்டும் என்ற அடிப்படையில் சமூக சிந்தனை உள்ள படித்த மாணவர்களை கொண்டு கல்வியை போதித்து வருவதோடு மட்டுமில்லாமல் பெண் குழந்தைகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் குழந்தை திருமணத்தை தடுப்பது உள்ளிட்ட எண்ணற்ற சமூக அக்கறை சார்ந்த விஷயங்களில் தனது பங்களிப்பை திறம்பட அளித்து வருகிறார் சமுதாய அக்கறை மிக்க புரட்சியாளர் திருமதி ரூபா அவர்கள். ஒரு தலை ராகம் வெளியாகி முப்பத்து நான்கு ஆண்டுகள் கழித்து அத்திரைப்படத்தின் ஹீரோ சங்கர் அவர்கள் தான் இயக்கி நடித்த மணல் நகரம் என்ற திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்கு ஒரு தலை ராகம் திரைப்படத்தில் பணியாற்றிய அனைத்து கலைஞர்களையும் ஒன்று திரட்டி விழா ஒன்றை நடத்தி அனைவரையும் மலரும் நினைவுகளுக்குள் மூழ்கச் செய்தது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. இவ்விழாவில் ரூபா, T.Rajendar, தியாகு, கைலாஷ்நாத் உள்ளிட்ட ஏனையோரும் பங்கேற்று மணல் நகரம் திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்தியதுடன் தங்களது பேரன்பை ஒருவருக்கொருவர் பகிர்ந்தும் கொண்டனர். இவ்வாறு தன்னுடைய தேர்ந்த நடிப்பின் மூலம் பன்மொழி திரைப்படங்களில் முத்திரை பதித்தவரும் ஒரு தலை ராகம் என்ற ஒற்றை திரைப்படத்தின் வாயிலாக தமிழக ரசிகர்களின் மனதில் நிலைபெற்று போனவரும் நினைவலைகளின் நாயகியாக மனக்கண்ணில் வாழ்ந்து வருபவரும் தொண்டுள்ள மூலம் ஒரு சமூக சிந்தனை மிக்க கொடையாளியாக மக்கள் மனதில் உயர்வு பெற்றவருமான திருமதி ரூபா அவர்கள் மீண்டும் கலைத்துறையில் கால் பதித்து எண்ணற்ற சாதனைகள் பல படைக்க வேண்டும் என்றும் இச்சமுதாயத்திற்கு மேலும் தொண்டுள்ள பணிகளை புரிந்திடும் வகையில் நீண்ட நெடிய ஆரோக்கியத்துடனும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வில் வளங்கள் பல நிறைந்த நலன்களோடு நீடூழி வாழ ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி இவரை போன்ற திரை உலகின் எவர் கிரீன் நாயகியர்களான ஈராக் நாட்டை பூர்வீகமாக கொண்ட பாட்டியின் பேத்தியும், நாட்டிய ராணி சொர்ணமுகியின் தங்கையும், குட்டி பத்மினியின் அக்காவும், டி ராஜேந்தரின் காதல் மனைவியும், சிம்புவின் தாயாரும், பன்முக குணச்சித்திர நாயகி மற்றும் தயாரிப்பாளருமான திருமதி உஷா ராஜேந்தர் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், சேதுபதி மன்னர்களின் வாரிசு மனைவியும், கலை நாயகி லதாவின் தம்பி துணைவியாரும், ரஜினிகாந்த், கமலஹாசன் திரைப்படங்களில் பிரதான நாயகியாக வலம் வந்தவரும், இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளருமான திருமதி ஸ்ரீபிரியா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், நடிகர் சுரேஷின் முன்னாள் காதல் மனைவியும், பின்னணி பாடகர் கே ஜே யேசுதாஸ் அவர்களால் பாராட்டப்பட்ட பின்னணி பாடகியும், குறைவான திரைப்படங்களில் தோன்றி இருப்பினும் நிறைவை தந்தவரும், தற்போது திரை உலகிற்கு முற்றிலும் விடை கொடுத்துவிட்டு தனது குடும்பத்துடன் வெளிநாட்டில் வாழ்ந்து வருபவருமான திருமதி அனிதா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத எவர் கிரீன் நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற மனம் கவர் எவர் கிரீன் நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.